BNC Times நேயர்களுக்கு வணக்கம். Fried Rice சாப்பிட்ட மாணவன் மரணம். என்னதாயா நடக்குது இவங்க ஆட்சியில? சென்னையில ரீசெண்டா ஒரு சின்ன பையன் Fried Rice சாப்பிட்டு இறந்து போயிருக்கான். இந்த தரமற்ற உணவுகளை சாப்பிட்டு மக்கள் இறந்து போறது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் தடுக்க வேண்டிய அரசு வெறும் கண் துடைப்பு நாடகங்களை மட்டும்தான் நடத்திக்கிட்டு வருது. எதை செய்யவே கூடாதோ அதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு இந்த ஸ்டாலின் அரசாங்கம் ஏன் இப்படி அடம் பிடிக்கிறாங்கன்னு தான் தெரியல. இவங்க பண்ற இந்த அட்ராசிட்டினால 14 வயது கூட நிரம்பாத பரத் என்கிற சிறுவன் உயிரிழந்திருக்கான். அவனோட இழப்பை தாங்க முடியாத அந்த குடும்பம் இன்னைக்கு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. போன மாசம் தர்பூசணி விவசாயிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த அரசாங்கம் எங்களுக்கு பெரிய அளவுக்கு இழப்பீடை ஏற்படுத்துச்சுன்னு இழப்பீடு கேட்டு போராட்டம் பண்ணாங்க. அதாவது தர்பூசணி பழம் எல்லாமே சாயம் ஏற்றி விற்பனை செய்யப்படுதுன்னு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் காத்து வாக்குல பொய் பேட்டி ஒண்ணு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஒரு வெள்ளை டிஷ்யூ பேப்பரை எடுத்து தர்பூசணி மேல தடவி பாருங்க, கலர் ஒட்டுச்சுன்னா அது சாயம் ஏத்துன பழம் அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா மாதுளம் பழத்தை உடைச்சு ஜூஸ் போட்டா கூட அதுல உள்ள கலர் அப்படியே கையில ஒட்டிக்கும். அப்படின்னா மாதுளம் பழம் கூட சாயம் ஏத்துன பழமா அப்படின்னு பல கேள்விகள் எழுந்துச்சு. பழங்களுக்கு தனித்தனி கலர் இருக்குது அப்படின்ற இந்த அடிப்படை கூட தெரியாத இந்த அரசாங்கம் தர்பூசணியை பத்தி சொன்ன தப்பான தகவலால தர்பூசணியை பயிரிட்ட விவசாயிகளுக்கு சொல்ல முடியாத நஷ்டம் ஏற்பட்டுச்சு. ஒரு அரசாங்கமே இப்படி பண்ணலாமா? கூடாது தானே. ஆனா இந்த ஸ்டாலின் அரசாங்கம் கொஞ்சம் கூட கூச்சப்படாம இதை செஞ்சாங்க. சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு செத்து போறவங்க, ஷவர்மா சாப்பிட்டு செத்து போறவங்களை பத்தி அடிக்கடி செய்திகள் வருது. கெட்டு போன உணவுகள்ல இப்படி உணவு தயாரிச்சு கொடுக்கறதுனால அதை சாப்பிடுற ஏழை நடுத்தர மக்கள் செத்தும் போறாங்க. இருந்தாலும் சிக்கன் ரைஸ் மேலையும் ஷவர்மா மேலையும் இருக்கிற ஆசையினால அதை மக்கள் அதிகம் விரும்பி சாப்பிடுறாங்க. அப்படின்னா இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும்? அந்த உணவுகள் எல்லாம் தரமா தயாரிக்கப்படுதான்னு தொடர்ச்சியா செக் பண்ணணுமா இல்லையா? சுத்தமில்லாத உணவுகள் மேல கடுமையா நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? எதுவுமே இல்ல. அங்க இங்கன்னு ஏதாவது சோதனை நடக்குது, அதுவும் கூட வெறும் கண் துடைப்பு சோதனையா தான் இருக்கு. தர்பூசணி பழ விவகாரத்துல அவங்க செய்யக்கூடாததை செஞ்சாங்க. பரத் விஷயத்துல அவங்க செய்ய வேண்டியதை தவற விட்டாங்க. அவங்க இப்படி பண்றதுனால இழப்பு ஸ்டாலின் குடும்பத்துக்கு ஒண்ணு கிடையவே கிடையாது. எல்லாமே விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தான். ஸ்டாலின் சார், உங்களால நிர்வாகத்திறனோட ஆட்சி பண்ண முடியலன்னா விட்டுட்டு போயிடுங்க சார். ஏன் எங்க வயித்துல அடிக்கிறீங்க அப்படின்னு பொதுமக்கள் கதறுவது எங்க காதுல கேக்குது, உங்களுக்கு மட்டும்தான் கேட்கல.